அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து பழைய கோயில் பெயிண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உறிஞ்சிரும். அது repainting work பண்ணும்போது அதை ஃபஸ்ட்டு அது நம்ம என்ன பண்ணுறது பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து repainting பண்ணிங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரோல் எமரி வாங்கிக்கிங்க. இந்த ஃபுல்லாகவே இதில் இருக்கிற பொம்மை சிலை எல்லாமே என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ரோல் எமரி அது வந்து வாங்குறது வந்து ஒரு 80 இல்லைன்னா 100, இந்த ரெண்டு நம்பரில் எது வேணாலும் வாங்கிக்கிங்க. அதை வாங்கிட்டு ஃபுல்லாகவே ஒரு ரஃப்பாக ஒரு கோடு ஃபுல்லாகவே தேய்ச்சிக்கிங்க. ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு அதை எந்த அளவுக்கு சும்மா நைஸாக வச்சுக்கிங்க, ரொம்ப நைஸாக போட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எனாமல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே எனாமல் தான். அந்த எனாமல் வந்து நம்ம இப்போ வாட்டர் பேஸாக மாற்றோன்னா ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு தேய்க்கணும். மெயினாக தேய்க்கிற வேலை முக்கியமானது. ரோல் எமரி ஒரு டைம் போட்டு தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டர் ஷீட்டு 150 வாட்டர் ஷீட் வாங்கி திரும்ப வந்து அந்த வாட்டர் ஷீட்டை ஒரு டைம் இன்னொரு டைம் போட்டு தேய்க்கணும். ஃபுல்லாகவே தேய்க்கிற வேலைன்றது ரொம்ப முக்கியமான வேலை இது. அது ஃபுல்லாகவே தேய்க்கணும். மெயினாக தேய்ச்சிட்டு அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க, அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிங்க. ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்ச உடனே டஸ்ட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா எனாமல் ஏற்கனவே எனாமல் யூஸ் பண்ணியிருக்கிறது. அதனால் வந்து நம்ம டஸ்ட் இல்லாமல் இருக்கணும். இல்லைனா மேலோட்டமாக இருக்க திரும்ப பெயிண்ட் உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சிட்ட உடனே அதுக்கப்புறம் டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரைமர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் வாங்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வாட்டர் பேஸ் தான். வாட்டர் பேஸில் நம்ம எக்ஸ்டீரியர் ப்ரைமர் ஃபுல்லாகவே இது வாட்டர் பேஸ் தான் இது. அதனால் வந்து நம்ம என்ன போகிறோம், எக்ஸ்டீரியர் வால் ப்ரைமர் தான் வாங்குகிறோம். அட்வான்ஸில் வாங்கியிருக்கிறோம் ஃபுல்லாகவே ஏஷியன் பெயிண்ட்ஸில். எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் யூஸ் பண்ணோம். Normal primer, interior primer use பண்ணவே கூடாது. ஏன்னா மெயினாக வந்து நம்ம வெளிப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோவில் பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி ஈரப்படம் இடம். அதனால் வந்து எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் யூஸ் பண்ணோம். இன்டீரியர் ப்ரைமரு தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க, இல்லைனா பெயிண்ட் எல்லாமே உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து எக்ஸ்டீரியர் ப்ரைமர் வந்து இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எனாமல் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வாட்டர் பேஸாக இருந்தால் நீங்கள் தண்ணியை நல்லா தின் பண்ணி போட்டுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று அந்த அளவுக்கு நீங்கள் தின் பண்ணி போட்டாலும் ஒன்றும் தெரிஞ்சிக்காது. ஆனால் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எனாமல் பேஸில் இருக்குது. அதனால் வந்து அதை விட பாதிக்கு பாதி தண்ணி கம்மி பண்ணிடணும். தண்ணி கம்மி பண்ணால் தான் உங்களுக்கு அது இல்லைன்னா வடிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிங்க. ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ண போகிறோம். டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணணும். ஏன்னா தேய்ச்சி க்ளீன் பண்ணி டஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதன் பிறகு தான் நீங்கள் வந்து ப்ரைமர் அப்ளை பண்ணணும். ப்ரைமர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த ப்ரைமரும் யூஸ் பண்ணக்கூடாது. எக்ஸ்டீரியர் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணிங்க. அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒன் டே காய விட்டுருங்க. ஃபுல்லாகவே ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் நீங்கள் கலர் யூஸ் பண்ணலாம்.
நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ப்ரைமர் அடிக்கிறீங்க, உடனே ட்ரை ஆகிடும், உடனே அடுத்தது வந்து கலர் யூஸ் பண்ணிங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணால் என்ன ஆகுனா உரிய ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் உரிய ஆரம்பிச்சிடும். அப்படி உரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமம். ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லியாக மெட்டீரியல் வாங்கி சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் ப்ரைமர் எப்பவுமே ஒரு கோடு போடுறீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு கோடு போட்ட உடனே போட்டு முடிச்ச உடனே நல்லா ட்ரை ஆகணும். மெயின்ன்றது வந்து ட்ரை ஆகிறது தான். நம்ம பெயிண்டிங்கை பொறுத்தளவுக்கு ஃபுல்லு எந்த ஒரு பெயிண்ட் அடித்தாலும் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகணும். மெயினாக ட்ரை ஆனால் தான் அது வந்து கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் உங்களால் கொடுக்க முடியும். இல்லைன்னா அது உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்காது. அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, கோவில் painting நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டன் அழுத்திங்க. மெயினாக பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ப்ரைமர் வந்து ஒரு கோடு ஃபுல்லாகவே இதில், ஏன்னா நம்ம வாட்டர் பேஸில் இது வந்து ஆயில் பேஸில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆயில் ப்ரைமர் போடணும். வாட்டர் பேஸில் பண்ணுற மாதிரி இருந்தால் வாட்டர் பேஸ் ப்ரைமர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த ப்ரைமரும் யூஸ் பண்ணக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இது ஒன் டே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கலர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து எனாமல் பேஸை வந்து நம்ம வாட்டர் பேஸாக மாற்றுறதுக்கு இந்த ப்ரொசீஜரு. அப்புறம் வந்து நம்ம கலர் அடுத்தடுத்து நம்ம கலர் போட போகிறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண. பெயிண்டிங், ஆர்ட், design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts. Janu ஆர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா JANUARTS, Janu arts. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ நம்ம இது இப்போ ஃபுல்லாகவே ஒன் டே காய வச்சுட்ட உடனே அடுத்தது வந்து நம்ம கலர் போட போகிறோம். அந்த கலர் எப்படி போடுறதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.